ஓம் சாந்தி. சாகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார்
சகோதரர் மயூரன் அவர்கள்.
ஓம் சாந்தி. பிரம்ம பாபாவின் நினைவு தினத்தை முன்னிட்டு நானும் பிரம்ம பாபாவும் என்ற இந்த தலைப்பிலே நான் சில எனது அனுபவங்களையும் பிரம்ம பாபாவுடன் எனது உறவு முறை தொடர்பாகவும் சில விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். அந்த விதத்தில் பிரம்ம பாபா நம்மளோட வாழ்க்கையில் இரண்டரை பிணைந்துள்ளார் என்றே சொல்லணும். என்னென்னு சொன்னால், அந்த கல்பம் முழுவதிலேயும் சத்தியுகத்திலிருந்து திரேதாயுகம், துவாபரயுகம், இறுதியாக பிராமண வாழ்க்கையிலையும் கூட பிரம்ம பாபாவோட தான் நம்மளோட பயணம் தொடர்கிறதுன்னு சொல்லலாம். சிவபாபா வந்து இந்த சங்கமயுகத்தில் வந்து பிரம்ம பாபாவினூடாக படைத்தல் தனது காரியங்களை செய்துட்டு சிவபாபா போயிடுவார். ஆனால் நம்மளோட தொடர்ந்து நம்மளோடைய கூட பயணிக்கிறவர் அல்லது நம்ம அவர் கூட பயணிக்கிறோம் என்றும் சொல்லலாம். ஏனென்றால் அவர் தான் முன்னுக்கு இருக்கிறார், நம்ம அவரை பின்தொடர்றோம். அதாவது பிரம்ம பாபாவோட பாத சுவடை சங்கமயுகத்தில் மட்டுமில்லை, ஒவ்வொரு யுகங்களாக அவரோட இருந்து நாங்கள் பாலனையும் செய்கிறோம். அதே போல் பக்தியிலையும் அவரோட தொடர்ந்து நாங்கள் வந்து கொண்டிருக்கோம். அந்த வகையில் பிரம்ம பாபா வந்து நம்மளோட வாழ்க்கையில் மிகவும் இன்றியமையாத மிகவும் நெருக்கமான ஒரு ஆத்மா அல்லது மிகவும் நெருக்கமான உறவு என்று சொல்லலாம். அந்த அனுபவங்கள் வந்து இந்த சங்கமயுகத்தில் நமக்கு அதை அந்த கல்பம் முழுவதிலும் உள்ள அனுபவங்களை இப்போ இந்த சங்கமயுகத்தில் நம்மளை மீட்டி பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் இந்த சங்கமயுகத்தில் நமக்கு பிரம்ம பாபாவோட இருக்கிற அந்த உறவு இப்போ நமக்கு தெரிய வருது, சிவபாபாவை தெரிய வருது. சிவபாபா வந்து பிரம்ம பாபாவினூடாக தன்னை வெளிப்படுத்துறதோட மட்டும் இல்லாமல் பிரம்ம பாபாவையும் வந்து நம்ம இனம் கண்டு கொள்கிறோம். இப்போ அந்த வகையில் சிவபாபா வந்து எல்லா ஆத்மாக்களினதும் தந்தை.
அந்த வகையில் எல்லா ஆத்மாக்களும் வந்து சிவபாபாவோட குழந்தைகள். ஆனால் பிரம்மாவின் ஊடாக சிவபாபா வந்து சிலர் நேரடியாக இந்த சங்கமயுகத்தில் தத்தெடுக்கிறாரு. அந்த வகையில் பிரம்ம பாபா வந்து நம்மளோட தாய் என்னன்னு சொல்லலாம். பிரம்ம பாபா இந்த சங்கமயுகத்தில் நமக்கு தாயாக இருக்கார். தாயாக இருந்து சிவபாபாவோட கற்பித்தல்களையும் சிவபாபா சொல்கிற முயற்சிகளையும் முழுசாக முதல் முதலாக அதை பின்பற்றி சிவபாபாவை வந்து பிரம்ம பாபா வெளிப்படுத்துகிறாரு. அந்த வகையில் தந்தையை தாய் வந்து வெளிப்படுத்துகிறாங்கன்னு நம்ம சொல்லலாம். அந்த வகையில் பிரம்ம பாபாவை நான் இந்த சங்கமிக காலப்பகுதியில் தாயாக அதிகமாக அவர் பராமரிப்பு வந்து தாயின் பராமரிப்பு அதிகமாக கிடைக்கிறதா உணர்கிறேன். ஒரு அரவணைப்பு, ஒரு அதை இந்த கவனிப்பு, அந்த கேர், அந்த ஒரு தாயின் அந்த அன்பும் பராமரிப்பும் நெருக்கமும் அதிகளவு நம்ம இந்த சங்கம யுகத்தில் உணரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, பிரம்ம பாபா வந்து மிகச்சிறந்த முன் உதாரணமாக இருந்தார். ஒவ்வொரு அடியும் வந்து ஒவ்வொரு கணமும் வந்து அவர் முயற்சியும் வந்து மிக அளப்பெரிய முயற்சியாக இருந்தது. அவர் வயசு வந்து 60 வயசு இருக்கக்குள்ள சிவபாபா பிரம்ம பாபாவை தனது கருவியை ஆக்குறாரு. அந்த நேரத்திலிருந்து பிரம்ம பாபா வந்து அவர் வாழ்க்கையை வந்து ஒரு முன்னுதாரணமாக முற்று முழுதாக தன் வாழ்க்கையை ஒரு வினாடியில் மாற்றக்கூடிய அளவுக்கு அவர் அர்ப்பணம் வந்து மிக சிறப்பாக அமையுது. அதே போல் நாங்கள் பிரம்ம பாபாவை நேரில் சந்திக்கலைன்னாலும் ஆனால் அந்த அனுபவம் நமக்கு அநேகமான பிராமணர்களுக்கு அந்த அனுபவம் இருக்காது. நாங்கள் பிரம்ம பாபா நேரில் சந்திக்கலை என்ற அளவுக்கு கவலைப்படுற அளவுக்கு அந்த அளவு பராமரிப்பும் அன்பும் வந்து பிரம்ம பாபா அவ்வியக்தான பிறகு அதிகமாக குழந்தைகள் வந்து அதிகமாக அனுபவம் செஞ்சுருக்காங்க. சாக்கார் ரூபத்தை விட சாக்கார் ரூபத்தில் பிரம்ம பாபா ஒரு சரீரத்துக்குள்ளே இருந்ததால் விரும்பின இடங்களுக்கு விரும்பின மாதிரி அவரால் போய் பராமரிப்பு கொடுக்குற சிரமமாக இருந்தது. பிரம்ம பாபா அவ்வியக்தான பிறகுதான் வெளிநாடுகள்லேயும் தனது குழந்தைகள் பிரம்மபாவோட குழந்தைகள் அதிக அளவு வெளிப்பட்டாங்க. அதுபோல் பிரம்மபாபாவோட பராமரிப்பும் சிவபாபாவும் பிரம்மபாபாவும் இணைந்து பாப்தாதாவோட பராமரிப்பு அதிகளவு பிராமண குழந்தைகளை பராமரிச்சுது. அதிகளவு அவங்களோட அந்த அன்பு அதிகளவு அனுபவிக்கக்கூடியதாக இருந்தது.
பிரம்ம பாபாவோட சிறப்பியல்புகள் நம்ம நிறைய நாங்கள் படித்து கேட்டு தெரிஞ்சு கொண்டோம். அதே நேரம் அதை நாங்கள் நேரடியாக அவரோட இருந்து அனுபவம் செய்த மாதிரி அவர் கதைகளையும் அந்த அனுபவங்களையும் தாதிமார் தீதிமார் அவங்கள அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும்போது நம்மளும் வந்து அந்த இடத்திலிருந்து அதை நாங்களும் பிரம்மபாவோட இருந்து அனுபவம் செய்த அளவுக்கு அந்த அனுபவங்களுக்குள்ளே நாங்கள் போகிறோம் அந்த கதைகளை கேட்குற நேரம். ஆகவே நாங்களும் வந்து பிரம்மபாவான் உடனே அந்த அவரோடே இருந்த அந்த அனுபவம் தான் அந்த கதைகளை கேட்குற நேரம் நமக்கு ஆழமாக ஏற்படுது. இந்த வகையில் பிரம்ம பாபா வந்து எப்பயும் குழந்தைகளை முன் நிறுத்தி முன்னுக்கு குழந்தைகளை அவங்களோட அளவை தெரிஞ்சு கொண்டு அவங்கள முன்னேற்றணுன்றதில் குழந்தைகளை முன்னிறுத்தினார். ஆனால் குழந்தைகளை முன்னிறுத்தக்குள்ளேயும் அவர் வந்து ஒரு அர்ஜுனன் போல முதலாவது அவர் எல்லாத்தையும் செய்து காட்டினார். அவர் வெறுமனே வந்து சொல்கிறது மட்டும் இல்லை, அவர் வந்து ஒவ்வொரு விடயத்தையும் மிகவும் முதலாவது இருந்து செய்தார். அதே நேரம் குழந்தைகளை முன்னேற்றதில் மிகவும் சேவை மனப்பான்மையில் மிகவும் வந்து அர்ப்பணிப்பாக இருந்தார். இப்போ அவர் நேரத்தில் அதிகமான அந்த நேரத்திலும் கூட 400க்கும் மேற்பட்ட குழந்தைகள் அவர் பராமரிப்புக்குள் இருந்த நேரம் கூட அவர் முயற்சி வந்து தீவிரமாக இருந்தது. அதே நேரம் அவருக்கு சிந்தனை வந்து இந்த குழந்தைகள் இட்டு நிறைய சிந்தனை இருக்கும். ரெண்டும் பிரம்மபாபா முரளியில் சொல்கிற நேரம் நம்ம அதை பற்றி சிந்திக்கக்கூடியதாக இருந்தார். அவர் சில நேரங்களில் இரவில் அவரை தூக்கம் கூட இதை யோசித்து சில நேரம் தூங்குற கூட நேரம் கிடைச்சிருக்காது. அந்தளவு பிரம்மபாபா வந்து ஒரு களைப்பற்ற ஒரு தூக்கத்தை வென்றவராக இருந்தார். அவருக்கு அந்த வயசுலேயும் கூட அந்த உடல் சோர்வாக இருந்து முகம் சோர்வாக இருந்து இந்த குழந்தைகளும் அவரை பார்க்கல. அந்தளவு உற்சாகமாக இருந்தார். உற்சாகத்து அவர் முகத்தில் ஒரு களைப்போ அல்லது அந்த வயசில் வர்ற உடல் நோய்களோ அவருக்கு பெருசாக வெளியில் அனுபவம் மற்றாக்கள் வந்து அதை கண்டுகொள்கிற அளவுக்கு வெளிப்படலை. அந்தளவு வந்து ஆர்வம் உற்சாகமும் அகநோக்குடையவராக இருந்தார். அதே நேரம் குழந்தைகளோடையும் எந்த 6-6 வயசுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்களோட அன்பாக பழகினார். கடவுளோட அன்பை தான் முதல் வந்து முழுசாக பெற்று அதை வந்து குழந்தைகளுக்கு வந்து பகிர்ந்தளித்தார். அப்போ எல்லா குழந்தைகளும் வந்து பிரம்மபாபா மிக மிக நெருக்கமாக இருந்தாங்க. பிரம்மபாபா அந்தந்த வயசு ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட அன்பையும் பராமரிப்பையும் கொடுப்பார். அதே நேரம் பிரம்மபாபா வந்து மிகவும் பற்றற்று இருந்தார்.
மிகவும் அன்பாக இருந்தார். பிரம்மபாவோட அவர் மலைக்கு கூட்டிகிட்டு போகல கூட எல்லா குழந்தைகளும் அவரை கையை பிடிச்சிட்டு போகணும்னு விரும்புவாங்களாம். அப்போ அந்தளவு நெருக்கமாக வருவாங்களாம். அப்போ ஒரு தாதி ஏதோ ஒரு கிளாஸில் சொன்னாங்க, பிரம்மபாபா என்ன தன்னை கையை கொடுப்பாராம் குழந்தைகளுக்கு, ஒவ்வொரு விரலையும் வந்து ஒவ்வொரு குழந்தைகள் பிடிச்சி போவாங்களாம். அப்படி எல்லோரும் பிரம்மாவோட மிகவும் நெருக்கமாக அவர் அன்பு பராமரிப்பால் மிகவும் நெருக்கமாக இருந்தாங்க. பிரம்மபாபா அன்பாக இருந்தார். அதே நேரம் அவர் இறைவனில் இருக்கிற அந்த அன்பால் அவர் பற்றற்றிருந்தார், அன்பு சொரூபமாக இருந்தார், நினைவின் சொரூபமாக இருந்தார். இதெல்லாம் வந்து நாங்கள் பார்க்குற நேரம் எங்களோட முயற்சி வந்து எந்தளவு பாபா எந்தளவு அந்த வயசில் எந்தளவு தீவிர முயற்சி செய்தார். சிறிதும் கவலையினம் இல்லாமல் சோம்பேறித்தனம் இல்லாமல் தன் உற்சாகத்தை பார்த்து மிகவும் பணிவாக இருந்தார், மிகவும் எளிமையாக இருந்தார். அவர் உடை இதெல்லாம் எளிமையாக இருந்தது. ஆனால் அவர் முகத்தில் இருக்கிற ராஜரீகம் வந்து அங்கே பார்க்குறாங்களுக்கு வெளிப்படுத்திச்சு இவர் வந்து ஒரு சாதாரண ஆள் இல்லை, ஒரு ஆன்மீக ஆளுமை வந்து அப்படி இருந்தது. ஒரு ஆன்மீக ஆளுமை அப்படி இருந்தது. பார்க்குறாக்கள் அவர் சாதாரண உடையில் இருந்தாலும் கூட அவர் வந்து ஒரு சாதாரண ஆள் இல்லை என்ற அளவுக்கு அவர் முகத்தில் ஆன்மீக பொலிவும் தூய்மை, இந்த அந்த அளவு தூய்மை இந்த அதிகாரமும் அவர்கிட்ட இருந்துச்சு. அதே போல் அவர் முயற்சி வந்து ஒரு முயற்சியை பார்த்து தான் நாங்கள் வந்து தூண்டுதல் அடைகிறோம். நான் ஆரம்பத்தில் அதிகளவு முயற்சி செய்கிறார், எழுதினார், ஆத்ம உணர்வு எழுதி எழுதி பயிற்சி பண்ணார், கொப்பி கொப்பி எழுதி வைப்பாராம். இறுதி நேரத்தில் கடைசியில் இறுதி நேரத்தில் கூட தாதி இறுதி நாள் நேரம் கூட நிறைய கடிதங்கள் குழந்தைகளுக்கு பதில் கடிதம் எழுதி கொண்டே இருந்தார். அந்த தாதி வந்து கேட்டாங்களாம், பாபா கொஞ்சம் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாமே. ஆனால் பாபா சொன்னார், இது இல்லை, மிக முக்கியம் அந்த குழந்தைகளுக்கு எல்லாருக்கும். கடிதம் எழுதி சில நேரம் ஒவ்வொரு ஆளோட பேரையும் நான் குறிப்பிட்டிருக்கேன், ஆறு பேராவது விடுபட்டிருக்கா, ஆறு குழந்தைகளோட பேராவது விடுபட்டிருக்கான்ட்டு அதை போய் செக் பண்ணுவாராம். அப்படி பிரம்மாவா வந்து தன் பொறுப்பை சரியாக கடவுள் வந்திருக்கார், கடவுளுக்கு தன்னை அர்ப்பணித்தார். அது நேரம் தன் பொறுப்பை வந்து சரிவர நிறைவேற்றினார். பொறுப்பு நிறைய இருந்தாலும் கூட அவர் ஒரு காலம் சுமையானதில்லை. அவர் லேசாக இருந்தார், கவலையற்று இருந்தார், கவலையற்ற சக்கரவர்த்தியாக இருந்தார். எந்த பிரச்சனை வந்தாலும் புத்தியில் அவருக்கு நம்பிக்கை இருந்தது. புத்தியில் கடவுள் நம்மளை வழி நடத்துகிறாரு, செய்பவர் செய்விப்பவர் அவர் தான். அதால் அவர் முகத்திலிருந்து எப்பொழுதும் வந்து பொறுப்புகளை நிறைவேற்றினாலும் நிறைய குழந்தைகளை கவனித்தார், நிறைய சேவையை பற்றி சிந்திக்கணும், நிறைய விஷயங்களை சிந்தித்தாலும் அவர் வந்து எந்த ஒரு காலம் வந்து சுமையானதும் இல்லை, கவலைப்பட்டதும் இல்லை. இதெல்லாம் வந்து பிரம்ம பாபாவோட உதாரணங்களாக நாம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் பிரம்ம பாபாவுக்கு வந்து அதிகளவு அன்பு இருந்தது. ஏனென்றால் அவர் வந்து மக்களின் தந்தை என்று சொல்கிறாங்க. மக்களில் வந்து அதிகளவு அன்பு இருந்தது. பிதாஸ்ரீ என்று அழைக்கப்பட்டார். அதாவது சிவபாபாவுக்கு அடுத்து பிரஜாபிதா, மக்களின் தந்தை. உலகத்தை பிரம்மா மூலம் சிவன் படைக்கிறார். பிரம்மா அதிகளவு அன்பு கொண்டிருந்தார். சிவனுக்கு அடுத்து இந்த உலகத்தில் இருக்கிற ஆத்மாக்கள் மீது அதிக அன்பு கொண்டவர் சிவபாபா. அடுத்து பிரம்மபாபா தான் இருக்கும். அந்தளவு தன் குழந்தைகளையும் அந்தளவு பணிவாக ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களாக அவர் இறங்கி கவனித்தார். அவர் பெருசாக லெக்சர்ஸ் இதுகள், பெரிய சொற்பொழிவுகள் இதுகளெல்லாம் ஆற்று போய் கொடுத்ததில்லை. பெரிய பெரிய கிரௌடுக்கு முன்னுக்கெல்லாம் பிரம்ம பாபா போகலை. குழந்தைகளை அனுப்புனார் சேவைக்காக. இருந்தும் வந்து பிரம்ம பாபா வந்து தன் குழந்தைகளை ரோட்டில் நடந்து வர வார பாதைகளில் கூட சின்ன சின்ன கல்லுகள் இருக்கிற நேரம் இருந்து அதை புறக்குவாராம். அப்படின்னா குழந்தைகள் நடந்து வரக்குள்ள சில நேரம் காலில் வந்து குத்தலாம். அப்படி வந்து பிரம்ம பாபாவோட சேவை வந்து அவர் வந்து தான் என்ற ஒரு அகங்காரம் அற்றவராக இருந்தார். நான் செய்கிறேன், நான் எனக்கு புகழ் வரணும், இந்த சிறிதளவும் துளியும் இல்லாத ஆளாக இருந்தார். அதனால தான் பிரம்மபாபா இறுதியாக இந்த வாசகம் வந்து இன்னும் நாங்கள் நினைவு கூர்றோம். சரீரமற்ற ஸ்திதி, அதே போல் அகங்காரமற்ற ஸ்திதி, விகாரமற்ற ஸ்திதி. இதுதான் பிரம்மபாபா குறிப்பாக அகங்காரமற்ற ஸ்திதியை பற்றி சொல்லி அந்த இறுதியாக சொன்ன காரணம் வந்து அவர் மிகவும் மிக மிக அகங்காரமற்றவராக, மிகவும் பணிவானவராக இருந்தார். இப்படி பிரம்மபாவோட சிறப்பியல்புகளை நாங்கள் நிறைய இந்த மாதத்தில் நம்ம அதிகமாக அதை பயிற்சி பண்ணுறோம். அதே நேரம் பிரம்மபாபா வந்து அவரை முயற்சி வந்து அந்தளவு உயர்வாக இருந்ததால தான் கிருஷ்ணர் பக்தியிலேயும் கூட கிருஷ்ணரை வழிபாடு, சிவபாபாவுக்கு ஈக்குவலாக சமமாக கிருஷ்ணரை புகழும் கிருஷ்ணரை வழிபாடு, கிருஷ்ணரை புகழ் அவ்வளவு மேலோங்கிருங்க காரணம் பிரம்ம பாபா இஞ்ச செய்தவர் ஆன்மீக பயிற்சி. அதனால் புருஷோத்தமன்னு சொல்கிறாங்க. புருஷோத்தமன்னா ஆன்மீக முயற்சி. ஆன்மீக முயற்சியில் தன்னை அர்ப்பணிச்சார். ஒரு வினாடி கூட வீணாக்கக்கூடாதுன்னு நினைச்சார். அவரோட நினைவு எப்படி இருந்ததுன்னா, அவர் உணவு சாப்பிட்ற நேரம் கூட ஒரு வாய் வைக்கக்குள்ளே நான் ஒவ்வொரு வாயிலையும் கடவுளை நினைச்சார். குளிக்கக்குள்ளே கூட நினைச்சார், இந்த ரதம் சிவனுக்கு சொந்தம், இந்த ரதத்தை நான் குளிப்பாட்டுறேன் இந்த அப்படி நினைச்சார். இப்போ ஒவ்வொரு வாயும் கூட பிரம்மபாவம் நினைச்சார். சில நேரம் முரளிகளில் வேறு ஒரு வாய் சாப்பிடக்குள்ள சில நேரம் ஒரு வாய் நினைக்காம விட்டுட்டாருன்னு. இப்போ பாபா வந்து எந்த அளவு அந்த நினைவில் எவ்வளோ அக்கறையாக இருந்தான்னு பாருங்க. முதலாவது எல்லா தடைகளையும் எல்லா மாயையும் வந்து பிரம்மபாபா தான் முதல்ல அதை எதிர்கொண்டு அதை வெற்றி கொண்டு ஒரு மகாவீராக நம்மளையும் வந்து அதை நோக்கி வழி நடத்தினார். எனவே நம்ம பிரம்மபாபாவோட பாதச்சுவடுகளை பின்பற்றோம். அதே போல் சொர்க்கத்தில் அவரை ராஜ்யத்தில் அவரை பின்பற்றோம், அவரை பராமரிப்பில் இருக்கோம். இப்படியே பக்தியிலையும் அவரை பின்பற்றோம். இப்படியே நம்மளோட கல்பம் முழுக பிரம்மபாவோட நெருங்கின தொடர்பில் நம்ம இருக்கோம். அது இப்போ இந்த சங்கமயுகத்தில் நம்ம உணர்ந்து கொள்கிறோம். அதை நம்ம நல்லா உணர்ந்து பயிற்சி செய்யக்கூடிய இந்த மாதம் நமக்கு அமைஞ்சிருக்கு. ஓம் சாந்தி.